உங்கள் குடும்பத்தில் சரியான மரியாதை கிடைக்கவில்லையா? இந்த சமூகம் உங்களுக்கான மரியாதையை தர மறுக்கிறதா? கவலைப்படவேண்டாம். உங்கள் குடும்பம் மற்றும் இந்த சமூகம் உங்களுக்கான அங்கீகாரத்தை தந்து உங்களை மரியாதையாக நடத்துவதற்கான ஓர் அரிய வாய்ப்பு உங்களுக்காக காத்திருக்கின்றது. என்னுடைய வாழ்க்கையிலும் இப்படி ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. நானும் இரண்டாயிரத்தி எட்டு,இரண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடங்களில் எனது வாழ்க்கையை இப்படித்தான் துவங்கினேன். அப்போதெல்லாம் மாதம் ஒரு பதினைந்தாயிரம் ரூபாய் சம்பாதிப்பதே மிகச் சிரமமாக இருந்தது. ஆனால், இப்போது மாதம் இரண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல் சம்பாதிக்கும் அளவிற்கு நான் கற்றுக்கொண்ட பயிற்சி என்னுடைய வாழ்க்கையை மாற்றி உள்ளது. இது என்னால் எப்படி முடிந்தது என்பதை நான் உங்களுக்கு கற்றுத்தர தயாராக உள்ளேன். நீங்கள் அதை கற்றுக்கொள்ள தயாரா? இந்த பயிற்சி பற்றி மேலும் அறிய கீழே உள்ள தொலைபேசி எண்ணில் அழைக்கவும்.